இன்றைக்கி வந்து டே 3ங்க ஷில்லாங்கில். இது பார்த்தீங்களா, காலையில் ஆகிடுச்சு. காலையில் ஆகிடுச்சுனாக்கா டைம் எத்தனை மணி இருக்கும்னு நினைக்கிறீங்க? விடிய காலைல 4 மணி. I'm not wrong. கரெக்டாக டைம் வந்து 4:01, அர்லி மார்னிங் 4 o'clock ஒரு நிமிஷம். போயிட்டு இருக்கிறோம் மக்களே. டே 3 இன்றைக்கி மேகாலயாவில். ஆக்சுவலாக வந்து குளிக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ குளிக்கிறதுக்காக சோப்பு ஷாம்பு வாங்க போயிட்டுருக்குறோம். அந்த ஹோட்டலில் ஒன்றுமே கொடுக்கல. ஆனால் விடிய காலையில் 4 மணிக்கே எங்கள் வெளிச்சம் வந்துடுதுங்க. இப்போ வந்து டைம் வந்து 6:30 மணி ஆகுது. Tea stall. Tiffin मिलेगा? अच्छा, ये होटल है क्या? ये होटल और होटल, सॉरी. ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. சூப்பராக ஒரு காஃபியோட பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சாச்சு இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட். ஸோ ஹோட்டல் பார்த்தீங்கன்னா எதுவும் அவ்வளோ ஒன்றும் இல்லைங்க. ஓப்பன் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்லாம் ஓப்பன் ஆகுது, ரெஸ்டாரண்ட்லாம் ஓப்பன் ஆகுது 11 o'clock கிட்ட ஆகுது. ஸோ ஒரு காஃபியோட இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. அப்படியே இந்த சூப்பரான வில்லேஜை சுற்றி பார்ப்போம். நமக்கு 3 o'clock வந்து ஃப்ளைட்டு கொல்கத்தாவுக்கு. அதுக்கு முன்னாடி வந்து இந்த வில்லேஜ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அப்படியே அது மேலே வரைக்கும் போயிட்டு திருப்பி வருவோம். ஸோ இன்றைக்கி வந்து பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேகாலயாவிலேருந்து கிளம்ப போகிறோம். கிளம்பி கொல்கத்தா போக போகிறோம். Shillong to Kolkata flight book பண்ணியாச்சு. நமக்கு வந்து ஈவினிங் 3 o'clock flight ஷில்லாங்லேருந்து. ஆனால் எல்லார் வீட்டுக்கும் ஒரு ஒரு கார் வச்சுருக்காங்க. அவங்களுடைய ஓன் வெஹிக்கிள் இருந்தால் மட்டும்தான் இங்கே சர்வே பண்ண முடியும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லாம் நம்பினோம்னா அவ்வளோதான்.
ரோடு வேற எங்கேயோ போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஷில்லாங் பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக்கான ஏரியா, ஃபுல்லாக ஹில்ஸ் இருக்கிறதுனால. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டு 37 கிலோமீட்டர் தான். ஆனால் வந்து எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மணி நேரம், 3.5 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் ஆகுது இப்போ நம்ம போய் ஏர்போர்ட் ரீச் ஆக.
ஐயோ,
ஸோ அதனால் சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்பணும்.
இங்கே பாருங்க வியூ எப்படி இருக்கான்ட்டு. இதை விட அந்த டர்னிங்கில் இன்னும் சூப்பராக இருக்கும்.